நீங்கள் கனவில் உங்கள் முன்னோர்களை பார்த்த அனுபவம் உங்களுக்குள்ளதா? அப்படியென்றால் அவ்வகை கனவுகளை ஒருபோதும் அலட்சியப்படுத்த வேண்டாம். ஏனெனில் முன்னோர்கள் இப்படிப்பட்ட கனவுகள் மூலமாக நமக்கு பல முக்கியமான செய்திகள் அல்லது எச்சரிக்கைகளை தெரிவிக்க முயற்சிக்கிறார்கள். முன்னோர்கள் கனவில் தோன்றுவது என்ன அர்த்தம் கொண்டது, அது எதை உணர்த்துகிறது என்பதை இப்பகுதியில் விரிவாக காணலாம் நண்பர்களே. ஒரு நாள் தேவரிஷி நாரதர் துவாரகா நகரை நோக்கிச் சென்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சந்தித்தார். பகவனே என்று நாரதர் ஆரம்பித்தார். நான் உலகம் முழுவதும் பயணம் செய்த போது பலவிதமான ஆவிகள், காட்டேரி, பிசாசுகள் போன்ற சக்திகளை பார்த்தேன். இவை ஏன் மனிதர்களை தாக்குகின்றன? மனிதர்கள் ஏன் தங்கள் கனவுகளில் தங்கள் மறைந்த முன்னோர்களை பார்க்கிறார்கள்? இப்படிப்பட்ட கனவுகளுக்கு என்ன தத்துவம் இருக்கிறது? அதனால் அவர்களுக்கு பயன்கள் என்னென்ன என்ற கேள்விகளை முன்வைத்தார். நாரதரின் இந்த கேள்விகளை கேட்ட கண்ணனின் முகத்தில் ஒரு சிறிய புன்னகை பரவியது. நாரதா என்றார் கிருஷ்ணர், நீ இன்று மனிதர்கள் அனைவருக்கும் பயன்படும் ஒரு அற்புதமான கேள்வியை எழுப்பியுள்ளாய். இதற்கு நான் பதிலளிக்க விரும்புகிறேன். ஒரு கதையின் வழியாகவே இவையெல்லாம் புரியப்படும். செவி மடுக்க தயார் நிலையில் இரு என்றார் பகவான். அந்த கதையை சொல்லத் தொடங்கிய போது ஒரு பரமமான ஞானத்தின் கதவுகள் திறக்கத் தொடங்கின. முன்னொரு காலத்தில் மத்திய இந்தியாவின் அழகான நகரத்திலே தர்மன் என்ற வியாபாரி தன் 4 சகோதரர்களுடன் வாழ்ந்தார். அவர்களது பெயர்கள் சுமன், நந்தன், விர்ஷன் மற்றும் விப்பான். அவர்கள் அனைவரும் திருமணமானவர்களாக இருந்தாலும் ஒரு கூட்டு குடும்பமாக மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள். இந்த சகோதரர்கள் மிகுந்த உழைப்பாளிகள். தர்மன் விவசாயத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். மற்ற மூவரும் அந்த விளைபொருட்களை சந்தைகளில் விற்று நல்ல லாபம் ஈட்டினார்கள். தங்கள் சொந்த உழைப்பில் பெரும் செல்வத்தை பெற்றனர். அவர்களின் வாழ்க்கை வெற்றிகரமாக ஏதும் குறையில்லாமல் சென்றது. தர்மனின் முன்னோர்கள் தான தர்மங்களில் முன் வந்தவர்கள். யாக, ஹவனம், அன்னதானம் போன்ற நல்ல செயல்களில் ஈடுபட்டவர்களாக இருந்தனர். ஆனால் தர்மனுக்கு அவரது பேரிலும் தர்மம் இருந்தாலும் செயலில் அதற்கேற்றவாறு நடந்து கொள்ளவில்லை. தனது முன்னோர்களின் பண்புகளை பின்பற்றாமல் கஞ்சத்தனமான இயல்புடன் பணம் சம்பாதிப்பதில் மட்டும் தீவிரமாயிருந்தார். தர்மனும் அவனுடைய சகோதரர்களும் எந்தவிதமான தானமும் செய்யாமல் செல்வம் சேர்ப்பதில் மட்டும் கவனம் செலுத்தினர். இதனால் அவர்களது முன்னோர்கள் மிகுந்த மனவேதனைக்குள்ளானார்கள். பித்ருபக்ஷ காலத்தில் முன்னோர்கள் பூமிக்கு வந்து வாரிசுகள் தங்களுக்கு சிராத்தம், தர்ப்பணம் செய்வார்கள் என நம்பினர். ஆனால் அந்த நம்பிக்கைகள் நொறுங்கின. தர்மனும் அவனது மகன்களும் எந்தவிதமான பூஜையும் அன்னதானமும் செய்யவில்லை. முன்னோர்கள் மிகுந்த சோகத்துடன், எப்படி நம் வாரிசுகள் நம்மை இப்படி மறந்துவிட்டார்கள் என ஏங்கிவிட்டனர். அவர்கள் பித்ருலோகத்தில் மகிழ்ச்சியற்ற நிலையிலும் நிம்மதியின்றி தங்கினார்கள். தங்களது வாரிசுகளின் நடத்தை குறித்து யமதர்மனிடம் முறையிட்டனர். சுவாமி, எங்கள் வாரிசுகள் எங்களை மறந்துவிட்டார்கள். தர்ம வழிகளை அவர்கள் பின்பற்றுவதில்லை. அவர்களை சந்தித்து உண்மையை தெரிவிக்க அனுமதி அளியுங்கள் என கெஞ்சினார்கள். அதற்கு யமதர்மன், நீங்கள் நேரடியாக சந்திக்க முடியாது. ஆனால் அவர்கள் கனவுகளின் வழியாக உங்கள் குறைகளை தெரிவிக்கலாம் என்று கூறினார்.
முன்னோர்களும் அதனை ஏற்று தர்மனின் கனவில் தோன்றினர். ஆனால் தர்மன் அந்த கனவையும் அதன் அடையாளங்களையும் புறக்கணித்தான். மற்ற சகோதரர்களின் கனவுகளிலும் தோன்றி பல சமிக்ஞைகளை அளித்தனர். ஆனால் யாரும் அதை உணரவில்லை. இவ்வாறாக அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்ததால் முன்னோர்கள் பெரும் வேதனையில் மூழ்கினர். இதன் விளைவாக தர்மனின் வாழ்க்கையில் திடீர் எதிர்மறையான மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கின. வியாபாரத்தில் நஷ்டம், குடும்பத்தில் சண்டைகள், சொத்து இழப்புகள் என எல்லாம் ஒரு சேர குவிந்தன. முன்னோர்களின் சாபம் அவர்களை துரதிருஷ்டத்தில் தள்ளியது. இதை பார்த்த முன்னோர்கள் மீண்டும் யமதர்மனிடம் சென்றனர். எங்கள் வாரிசுகள் எம் பெயரை அழித்து விட்டார்கள், தயவு செய்து அவர்களை சரியான பாதையில் இட்டு செல்லுங்கள் என வேண்டினர். அப்போது யமதர்மன் ஒரு சன்னியாசியாக வடிவம் எடுத்து பூலோகத்துக்கு வந்தார். தர்மனின் வீட்டு அருகே வந்து பிக்ஷை கேட்டார். அவரது மனைவி சுனந்தா அவரை வரவேற்றாள். சுனந்தாவின் முகத்தில் சோகத்தை பார்த்த துறவி காரணம் கேட்டார். சுனந்தா அழுது கொண்டு கூறினாள், எங்கள் குடும்பம் ஒற்றுமையுடன் இருந்தது. ஆனால் இப்போது எல்லாம் நழுவி விட்டது. அப்போது துறவி கூறினார், மகளே, இதற்கெல்லாம் காரணம் பித்ரு தோஷம். உங்கள் கணவரின் முன்னோர்கள் மிகவும் கோபமாக இருக்கிறார்கள். இதை கேட்ட தர்மன் ஓடி வந்து, சுவாமி, நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், என்ன தவறு செய்தேன் என கேட்டான். துறவி கூறினார், உங்கள் முன்னோர்கள் உங்கள் குடும்பத்திற்கு செல்வம் புண்ணியம் எல்லாம் சேர்த்தார்கள். ஆனால் நீங்களோ அவர்களுக்குரிய தர்ப்பண, ஸ்ராத்தம், தர்ம காரியங்களை செய்யவில்லை. அவர்கள் கனவுகளில் பலமுறை தோன்றியும் நீங்கள் புறக்கணித்தீர்கள். இப்போது அதன் விளைவுகளை அனுபவிக்கிறீர்கள். தர்மன் தலை குனிந்து நின்றான். நீங்கள் சொல்வது உண்மைதான். எனக்கு முன்னோர்கள் கனவில் வந்தது நினைவிருக்கிறது. ஆனால் அர்த்தம் புரிந்து கொள்ளவில்லை என வியந்தான். இதை ஒப்புக்கொண்ட தர்மன் மற்றும் அவரது சகோதரர்கள் மகாலய பட்சத்தில் தர்ப்பணம், பிண்ட தானம் செய்து முன்னோர்களிடம் மன்னிப்பு கேட்டனர். அந்த உகந்த தர்மத்தால் அவர்களது முன்னோர்களுக்கு முக்தி கிடைத்தது. தர்மனும் அவனது குடும்பமும் மீண்டும் வாழ்க்கையில் ஒழுங்கு பிடித்து தொழிலிலும் ஒற்றுமையிலும் வளர ஆரம்பித்தனர். பித்ரு கடனை பற்றி தெரிந்து கொள்ள மகாபாரத கதை ஒன்றையும் கேளுங்கள். மகாபாரதத்தில் கர்ணன் இறந்த பிறகு மேலோகத்திற்கு செல்கிறார். அப்போது அவர் முதலில் நரகத்திற்கு அழைத்துச் செல்கிறார். கர்ணன் எவ்வளவோ தான தர்மம் செய்தவர். தற்போது வரை தான தர்மத்திற்கு உதாரணமாக கூறப்படுபவரும் கர்ணனே. அவர் நரகத்திற்கு செல்லும் போது அவர் செய்த தான தர்மத்தை நினைத்து பார்க்கிறார். தான் ஏன் நரகத்திற்கு செல்கிறோம் என்பதை அறிய யமதர்மராஜாவிடம் கேட்கிறார். அதற்கு யமதர்மராஜா கர்ணனை பார்த்து, நீ எவ்வளவோ தானம் செய்திருந்தாலும் உன் முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் செய்யவே இல்லை. அதனால்தான் உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கவில்லை. இதற்கு பரிகாரமாக மீண்டும் 15 நாட்கள் பூமிக்கு சென்று உன் முன்னோர்களுக்கு பித்ரு கடனை செய்து வா என கூறியுள்ளார். கர்ணனும் அதே போல் பித்ரு கடனை செலுத்திவிட்டு வருகிறார். பிறகு சொர்க்க லோகத்தில் இடம் கிடைத்திருக்கிறது என புராணங்கள் கூறுகிறது. இப்படி கர்ணன் தர்ப்பணம் செய்த 15 நாட்கள் மாலைய பட்ச காலம் எனவும் குறிப்பிடப்படுகிறது. அதனால் நம்முடன் வாழ்ந்து இறந்த நம் முன்னோர்களுக்கு கட்டாயம் அவர்களை நினைவில் கொண்டு வருடம் ஒரு முறையாவது திதி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்காவிட்டாலும் இந்த மகாலய பட்ச காலத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
மறந்தவர்களுக்கு மகாளய பட்சம் என்றும் மகாலய காலம் மகத்தான காலம் என்றும் கூறுவார்கள். பித்ரு பூஜையின் ரகசியம். கருட புராணத்தின் அடிப்படை அறிவுரை: மகாலய பித்ரு பக்ஷ காலத்தில் நம் முன்னோர்கள் பூலோகத்திற்கு வந்து நம்மை நோக்கி ஒரு பவித்திர எண்ணத்துடன் தேடி வருகிறார்கள் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த காலத்தில் கனவுகளில் முன்னோர்கள் தோன்றினால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது ஒரு தெய்வீக எச்சரிக்கை அல்லது அருளின் அறிகுறியாக இருக்கலாம். கருட புராணத்தில் பகவான் கிருஷ்ணர் கருட தேவனிடம் முக்கியமான உண்மைகளை பகிர்கிறார். முன்னோர்கள் நம்மை கனவுகளில் சந்திக்கின்றனர் என்றால் அது அவர்கள் நிம்மதியற்ற நிலையிலும் தங்களுக்குரிய தர்ப்பணங்கள், சிராத்தங்கள் செய்யப்படவில்லை என்ற வருத்தத்திலும் இருக்கலாம். அவர்களை திருப்திப்படுத்தவே இவ்வாறு கனவுகளின் மூலம் அறிகுறிகள் தரப்படுகின்றன. முன்னோர்கள் கனவுகளில் தோன்றும் அறிகுறிகள்: பசி அல்லது தாகம். உங்கள் முன்னோர் கனவில் பசி அல்லது தாகத்துடன் தோன்றினால் அவர்கள் இன்னும் பிரேதயோனியில் சிக்கியிருக்கலாம். தர்ப்பணம், பிண்ட தானம் போன்ற சடங்குகள் செய்யப்படவில்லை என்பதை இது காட்டுகிறது. சங்கிலியில் கட்டப்பட்டிருப்பது அவர்கள் ஆத்மா மீட்பின்றி துயரத்தில் இருப்பதை இத்தகைய கனவுகள் காட்டுகின்றன. தர்ம செயல்களில் குறைவாக இருப்பது இதற்கு காரணமாக இருக்கலாம். அழுக்கான ஆடைகள். முன்னோர்கள் கிழிந்த அழுக்கு ஆடைகளுடன் கனவில் தோன்றினால் அவர்கள் துன்பத்தில் இருக்கிறார்கள் என்பதை குறிக்கும். உங்களை நோக்கி கை நீட்டுவது இது ஒரு அருளிய சின்னமாகும். அவர்கள் உங்கள் உதவியை எதிர்பார்க்கின்றனர். இது உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்லது நடக்கப் போகிறது என்பதையும் காட்டுகிறது. தலைக்கு மேல் கையை வைத்தால் முன்னோர் மகிழ்ச்சியுடன் உங்களை ஆசீர்வதிக்கிறார்கள் என்பதற்கான அடையாளம். உங்களுடன் பேசுதல். அவர்கள் உங்களை உண்மையிலேயே அர்ப்பணமுள்ளவராக கருதி தங்கள் ஆசைகள் அல்லது தகவல்களை பகிர விரும்புகிறார்கள். வந்தவுடன் மறைந்து போவது. இது நீங்கள் விரைவில் ஒரு பிரச்சனையை சந்திக்கப் போகிறீர்கள் என்பதை உணர்த்தும் எச்சரிக்கை. பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள். mahalaya amavasya அன்று தர்ப்பணம், பிண்டதானம், ஸ்ராத்தம் செய்வது மிக அவசியம். தண்ணீர், வெள்ளைப்பூ, கருப்பு எள்ளுடன் தர்ப்பணம் செய்வது முன்னோர்களை மகிழ்விக்க உதவுகிறது. அன்னதானம். ஏழைகளுக்கு உணவு அளிப்பதும் முன்னோர்களை திருப்தி செய்யும் ஒரு உயர்ந்த தர்மமாகும். பசுதானம். கருட புராணத்தின்படி இது வைதரணி நதியை கடக்க உதவும் புண்ணிய செயலாகும். நம் பித்ருக்கடனை தீர்க்க உதவுவதற்காக இந்த காலத்தில் நம் முன்னோர்கள் நம்மை காண பூலோகம் வருவதாக ஐதீகம். இந்த மகாலய பட்சத்தில் யமதர்மனின் அனுமதியோடு நமது முன்னோர்கள் அனைவரும் பூமிக்கு வருகிறார்கள் என்றும் அவர்கள் சூரியனின் ஒளிக்கதிர்கள் வழியாக நம்மை காண வருகிறார்கள் என்றும் கருட புராணம் கூறுகிறது. மகாலயபட்சம் 15 நாட்களும் நம்மை தேடி வரும் முன்னோர்களை மகிழ்விக்க தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு பிடித்தமான உணவு வகைகளை செய்து பசுக்கள், காகங்களுக்கு அவர்கள் நினைவாக கொடுக்க வேண்டும். இதை தவிர அன்னதானம், வஸ்திர தானம் முதலியவைகளும் செய்யலாம். இவ்வாறு செய்வதால் நம் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு ஆசி அளிப்பார்கள். தர்ப்பணத்தில் விடுகின்ற எள் மற்றும் தண்ணீரை ஸ்வேதாதேவி என்பவள் மிக எளிதாக பித்திருக்களிடம் சேர்த்து விடுகிறாள் என்றும் சொல்லப்படுகிறது.
நாம் முறைப்படி தர்ப்பணம் செய்து எள்ளும் தண்ணீரும் இறைத்தால் நம் முன்னோர்கள் தாகமும் பசியும் தீர்ந்து திருப்தியோடு திரும்பவும் தங்கள் லோகத்திற்கு செல்வார்களாம். அப்படி போகும்போது தங்கள் வாரிசுகளை வாழ்த்தி வரங்கள் கொடுத்து விட்டு செல்வார்களாம். நதிக்கரையிலோ கடற்கரையிலோ முன்னோரை நினைத்து சிறிது எள்ளும் தண்ணீரும் தர்ப்பணம் செய்தாலே அவர்களது தாகமும் பசியும் அடங்கிவிடும் என்று புராணங்கள் கூறுகின்றன. பித்ரு தோஷமும் ஒரு முக்கிய காரணமாகும். இந்த மகாலய புண்ணிய காலத்தில் வீடு தேடி வரும் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் நடைபெற ஆரம்பிக்கும். பித்ருக்களின் அருளை பூரணமாக பெறும் முக்கிய காலம் இந்த மகாலய பட்சமாகும். பித்ரு லோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வரும் நம் முன்னோர்கள் அவர்களின் மனம் கோணாமல் நடந்து கொண்டால் நமக்கு ஆசி வழங்குவார்கள். இந்த காலகட்டத்தில் காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்களில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடலாம். இதனால் பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் அவை நீங்கும். முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவதன் மூலம் நமக்கும் குடும்பத்திற்கும் நல்ல ஸ்வீட்சம், நலன், அமைதி கிடைக்கும். பித்ருக்களுக்கு உரிய சடங்குகள் மற்றும் தர்மங்களை பின்பற்றும் பழக்கத்தை நாம் தொடர வேண்டும். அவர்கள் வரத்தையும் அருளையும் பெற இந்த மகாலய பட்சத்தில் நாம் உண்மையுடன் செயல்படுவோம்.